மே பதினேழு இயக்கம் வழங்கும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது.
தோழர் கம்பம் அப்பாஸ். பென்னி குயிக்கால் கட்டியெழுப்பப்பட்ட முல்லைப் பெரியார் அணைக்கு ஆபத்து வந்தபோது அதற்கு எதிராக அப்பகுதி மக்களை திரட்டியதில் பெரும் பங்காற்றியவர் கம்பம் அப்பாஸ். புகழ்பெற்ற சமூக சுற்றுச்சூழல் பேராசிரியரான அமிதா பவஸ்கர் வாட்டர் லைன்ஸ் என்ற புத்தகத்தில் இந்தியாவின் முக்கியமான நீர் ஆராய்ச்சி வல்லுநர்களில் கம்பம் அப்பாஸ் அவர்களும் ஒருவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பெரியாறு மற்றும் வைகை பாசன விவசாயிகள் சங்க தலைவராக இருந்து போராட்டங்களை வழிநடத்திய கம்பம் அப்பாஸ் அவர்கள் சட்ட ரீதியாக முல்லை பெரியாறு வழக்கை சரியான போக்கில் கொண்டு செல்வதற்கு பெருந்துணையாக நின்றார். மலைவாழ் மக்களின் வாழ்விட பாதுகாப்பு, மங்களதேவி கண்ணகி கோவில் மீட்பு போராட்டம், நியூட்ரினோ எதிர்ப்பு போராட்டம் என்று தொடர்ந்து தமிழக உரிமை சார்ந்த போராட்டங்களில் பங்கெடுத்தவர். தமிழகத்தின் சூழலியல் சிக்கல் குறித்து எழுதியும் இயங்கியும் வரும் மனிதநேய பண்பாளர் தோழர் கம்பம் அப்பாஸ் அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே பதினேழு இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.